வணக்கம். இது காரிமங்கலத்திலிருந்து என்ன கோயில் இது?
செல்வராயன் மலை.
ஆ, சஞ்சீவராயன் மலை.
சஞ்சீவராயன் மலை. சஞ்சீவராயன் மலை.
ஆமாம், இது காரிமங்கலம். இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தானே?
ஆ ஆமாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய எண்டு, தருமபுரி மாவட்டத்தினுடைய துவக்கம், இடைப்பட்டு கரெக்டாக பார்டர்.
ஆ ஆமாம், இது கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் தருமபுரி மாவட்டத்துக்கும் பக்கத்தால் பக்கத்தால் இருக்குது. சரியா? ம். தருமபுரி மாவட்டம் தருமபுரி மாவட்டத்தினுடைய இறுதி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தொடக்கம். இது சஞ்சீவராயன் மலைன்னு ஒரு மலை ப பகுதிக்கு நான் வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூ நூறு மீட்ரு, ஒரு இரநூறு மீட்ரு உயரம் உள்ள, அவ்வளோ இரநூறு மீட்ரு தான் இருக்குது இல்லையா?
ஆ நிச்சயமாக இருக்குங்க.
இரநூறு மீட்ரு உயரம் உள்ள இடம்.
ஆ
இப்போ காலையிலேருந்து நான் உணவு வந்து ரொம்ப கட்டுப்பாடு தான். இந்த நோயும் ஒன்றே சிகிச்சையும் ஒன்றே அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இவர் பயிற்சி எடுத்திருக்காரு, நீ மெல்ல மெல்ல தொடங்குவார். காலையில் ஒரு சாதாரண உணவு கொஞ்சோன்னு ஒரு ரெண்டு தோசையும் ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்காரு, அவ்வளோதான். நான் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கொஞ்சோன்னு வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் எலுமிச்சை பேர் சாப்பிட்டேன், அவ்வளோதான். இப்போ தான் இந்த காய்ந்த திராட்சையும் காய்ந்த பேரிச்சையும் சாப்பிட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு சாப்பிட்டு எண்பது கிலோ எடையை வந்து கொழுப்பை கரைச்சிட்டேன். கொழுப்பை கரைக்கலையே நம்ம மரணம் உறுதி. இப்போ சர்க்கரை நோய், இந்த சிறுநீரக நோயின்னு ஒன்று இருக்குது. சிறுநீரக நோய், அது சிகேடின்னு சொல்லுவாங்க. க்ரானிக் கிட்னி டிஸார்டர் இல்லையா? க்ரானிக் கிட்னி டிஸார்டர்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொற்று நோய் பயங்கர தொற்று நோயாக இருக்கும். உணவு சைவத்தையும் அசைவத்தையும் தின்னு தின்னு ரத்தம் அழுகி போய் சளியும் நச்சுத்தன்மையும் அதிகமாகிருது. சளியும் நச்சுத்தன்மையும் அதிகமாக இருக்கிறதுனால உடம்பு இயங்க விட மாட்டேங்குது. புரியுதுங்களா? அப்போ உடம்பு காற்றால் இயங்குகிற கருவி, அது நீரை எண்ணெய் போடுவதை போல பயன்படுத்த வேணும். இப்போ காற்றை சுவாசத்தில் விட்டுறலாம். இப்போ நான் சிறுநீரக நோய்க்கு என்ன ப வைத்தியம் பண்ணுறேன்னா, ரெண்டு நாளைக்கு சுவாசத்தில் விட்டுறணும். ஏன்னா உள்ளே எல்லா உறுப்பும் கெட்டு போயிடும். கணையம், கல்லீரல், நுரையீரல், இரைப்பை எல்லாம் கெட்டு போய் வெளியேறாது, சிறுநீர் வெளியேறாது, மலமும் வெளியேறாது, எல்லாம் காஞ்சி போய் நிற்கும். ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு சுவாசத்தில் விட்டோணும் ரெண்டு நாள். கடுமையான வயிற்று வலி, தலைவலி, மூச்சு வலி, கால்கள் வீக்கம் எல்லாம் வெளியே வரும். அது ஒரே வலி வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப அது தானாகவே மலத்தில் அடைச்சிட்டு வெளியே வரும், வாந்தியில் வெளியே கொண்டு வரும், சிறுநீரும் பிரியும். சிறுநீர் சுத்தமாக பிரிஞ்சு போனாலும் கூட, நிற்கிறது நின்னாலும் கூட சுத்த ரத்தத்தில் சிறுநீர் பிரிவு நின்று போயிடும். ஆனால் அசுத்த ரத்தத்தில் வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ மலத்தில் எது வேகமாக வெளியேற்றும்? மலத்தில் வே வேகமாக வெளியேற்றும், வாந்தியில் வேகமாக வெளியேற்றும், சிறுநீரில் வேகமாக வெளியேற்றும், வியர்வையில் வெளியேற்றும், நாக்கில் படியும். நாக்கு மஞ்சளாக இருக்கிற வரைக்கும் விஷம் வெளியேறிட்டே இருக்கும். நாக்கு மஞ்சள் குறையிற வரைக்கும் உடம்பை சுத்தப்படுத்திகிட்டே இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? உணவு பாதையை நிறுத்தணும். உடம்பு வந்து காற்றில் இயங்குகிற கருவி. உராய் தண்ணீர் என்பது உராய்வை குறைப்பதற்கு, அவ்வளவுதான். அப்போ உடம்பு காஸ்மிக் எனர்ஜியில் இயங்குது. இதை தான் யோகிகள் செஞ்சாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். நீங்கள் குடும்பத்தில் மாட்டிக்கிட்டீங்க. அசைவத்தை நொறுங்க தின்னு, சைவத்தை நொறுங்க தின்னு ரத்தம் கெட்டு போச்சு. அப்போ தின்னதுனால தான் நோய் வந்துன்னு யாருக்காவது புரியுதா? ஒரு மண்டையனுக்கும் புரியாது.
நோய் வந்துட்டால் தீர்க்க முடியாதுன்னு அலோபதி சொல்லுது, மருந்து சொல்லுது. மருந்து, மாத்திரைகள், மூலிகைகள் நோயை அழுத்தி வைத்து பக்க விளைவு அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்கும். அதை புரிஞ்சுக்கணும். இப்போ அப்படி கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணணும்னா, மூணு நாளைக்கு நீங்கள் எதுவும் அருந்த முடியாது. நூறு மில்லி, இரநூறு மில்லி, முந்நூறு மில்லிக்கு தண்ணிக்கு மேலே அருந்த முடியாது. அது முந்நூறு மில்லி எம்எல்ஏ வந்து முந்நூறு மில்லி தண்ணியை பத்தா இருபதா முப்பதா பிரிச்சுக்கணும். குளிர்ச்சியில் தான் இருக்கணும், நடமாடவே கூடாது. மரண தண்டனை மாதிரி தான், சிறையில் அடைச்ச மாதிரி தான், எங்கேயும் போகக்கூடாது, குளிர்ச்சியிலே இருக்கணும். கடுமையான வலி, கடுமையான காய்ச்சல், கடுமையான கால் வீக்கம், கடுமையான மூச்சு வாங்கல் எல்லாம் வரும். உடம்பு அமிலமாக மாறிடுதுன்னு எல்லா துன்பம் வரும். அதை மெல்ல மெல்ல ஆக்சிஜன் அதிகமாக உள்ள இதாக மாற்றணும். அல்கலின் காரத்தன்மை உடலாக மாற்றணும். இதெல்லாம் மெல்ல மெல்ல தான் நடக்கும். இப்போ காரத்தன்மை உடைய உடைய ஆக்சிஜன் நிறைந்த உணவை தான் கொடுக்க முடியும். இப்போ ஆக்சிஜன் அதிகமாகணும், சுவாசத்துக்கு அதிகப்படுத்தணும். அப்போ சுவாசம்னா சுவாசத்தில் தான் விட்டுறணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ சுவாசத்திலே போகணும். அப்போ எல்லா விஷமும் உணவு பாதையில் வந்து நிற்கும், குறிப்பாக பெருங்குடலில் வந்து நிற்கும். அதுக்கு என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, வேக வைத்து நன்கு மசித்த காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிச்சம் பண்ணி கொஞ்சோண்டு புளிப்பு எலுமிச்சை பழம் சேர்த்து குடிச்சிடணும், அவ்வளோதான். மறுபடியும் முப்பத்தாறு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அல்லது நாலு நாள் சுவாசத்தில் விட்டு பெருங்குடல் சுத்தப்படுத்தணும். தண்ணி அதிகமாக போச்சுன்னா மூச்சுல வந்து ஆள் மயக்கம் போட்டு ஆள் இறந்துருவான். இப்போ தண்ணி என்ன கொஞ்சம் உராய்வு குறைக்கிறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி குடிக்கலாங்கன்னா பரவாயில்ல, அதில் வந்து ஒன்றும் பண்ணாது. குளிர்ச்சியாக இருக்கிறப்ப தண்ணி தாகம் எடுக்காது, அதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ தண்ணி பேரளவு குடிச்சிட்டு பேசாமல் இருந்தோம்னா நாலு நாளைக்கு ஒருக்கா குடலை சுத்தம் பண்ணிகிட்டே வரணும். அல்லது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, அல்லது மூணு நாளைக்கு ஒருக்கா, நாலு நாளைக்கு ஒருக்கா. அதிகமாக பட்டினி போட முடியாது, பட்டினி போடாமல் இருக்க முடியாது. அரை அரைகுறை பட்டினி போட்டே கொண்டு வரணும். புரியுதா? புரிஞ்சுட்டு செய்யுங்க, வேறு வழியே இல்லை. நோய் வந்துட்டால் தீர்க்க முடியாது. அசைவம் திம்பிங்க, சைவம் திம்பிங்க, நோய் பல லட்சம் வரும். இப்போ அசைவத்தையும் சைவத்தையும் வெளியெடுக்கணும். அப்போ அந்த பல லட்சம் நோய்களையும் சைவத்தையும் அசைவத்தையும் வெளியெடுக்கிறப்போ நல்லாயிரும். மாத கணக்கில் தண்ணீரை வைத்து கரைச்சி தான் எடுக்கணும். அதிக அதிகமாக தண்ணி குடிச்சு இறக்க முடியாது, குறைவாக குடிக்காமல் இருக்க முடியாது. அதெல்லாம் அந்த சூழலை பொறுத்து தான் முடிவெடுக்கணும். புரியுதா? அப்போ படிப்படியாக கரைச்சி கரைச்சி எடுக்கிறப்ப கடைசி சுத்தம் ஏற்படும் பொழுது மலம் போகிறது நின்று போயிடும், சிறுநீர் போகிறது நின்று போயிடும், காற்றுலேயும் இயங்க ஆரம்பிக்கும்.
ஹலோ, யார்?
சரியா? இதைத்தான் நான் புரிய வச்சுருக்கிறேன்.
இவ்வளோ நேரத்துக்கு எங்கே போய் ஆஃபீஸில் இருக்கோம்.
நன்றி, வணக்கம். இவர் பார்த்தீங்கன்னா
ஆ ஓகே.
காரியமங்கலத்தை சேர்ந்த நண்பர், மாணவர். நீண்ட நாளாக தேடி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தேடிட்டு இருந்தவர் தான். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உத்தான பள்ளியில் பயிற்சி எடுக்கிறப்ப கலந்துக்கிட்டார். இங்கே ஒரு ஒரு தொழிலதிபர் இருக்கார், உமாசங்கர்னு. உமாசங்கர் மெடல் தாது பொருளை வந்து விற்கிறவர். அவர் சிறுசிலேருந்து முப்பது நாற்பது வருஷம் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் எப்படி சித்தர் ஆராய்ச்சி மையம் வச்சுருக்காரு. அவர் சித்தர்கள் தேடலுக்காட்டி என்னையும் தேடினார். தேடி பார்த்தேன், முயற்சி பண்ணார். அந்த வழியில் அவர் இதை பண்ணார். பல மருத்துவங்களை பார்த்துட்டு கடைசியில் இறுதியாக இந்த மருத்துவத்தை செய்யலான்னு வந்திருக்காரு. நாங்கள் இங்கே வந்து சித்தர் பள்ளி ஆரம்பிக்கிறதுக்காக இடமெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். அப்படி பார்க்கும்பொழுது இங்கே ஒரு அழகான மலைக்குன்று. இதை பார்த்துட்டு வந்த சித்தனார் ஏறி பார்க்கலான்னு மேலே வந்துட்டோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், வேறு வழி இல்லை. எல்லாரும் சித்தராக மாறணும். எல்லோரும் காற்று உணவுக்கு நீர் உணவுக்கு மாறி ஆகாய சக்தியில் வாழ்ந்து விருப்பத்தில் மரணமடைய வேண்டும். நோயில் மரணமடைய என ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்றும் சாவில் போனோம்னா அது வந்து கொடூர சித்திரவதைப்பட்டு தான் சாகணும். சுத்தத்தில் இருந்ததுன்னா நூறு வருஷம் வாழ்ந்துட்டு முயற்சி பண்ணலாம். ஆனால் நோய் வந்ததுக்கப்போ புரியாமல் பண்ணிங்கன்னா அது வந்து பெரும் பெருவெற்றின்னு சொல்ல முடியாது. நோய் வந்து சித்திரப்படும் பொழுது எப்படி ரெக்கவரி பண்ண முடியும்? நீ எதையுமே உணர மாட்டேங்க. நீ அப்போ அரைங்குறையாக முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு, முழுசாக தப்பிக்க வாய்ப்பு இருக்கும், போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரியா? நன்றி, வணக்கம். ஜெயிச்சா செலவில்லாமல் ஜெயிக்கலாம், தோத்தா செலவில்லாமல் தோக்கலாம். ஆனால் மருந்துக்கு போனோம்னா மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அத்தனையும் தோல்வி தான். நன்றி, வணக்கம்.